அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரிகாவியா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய தயாரிப்பான அல்மைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்மைட்டி அப்படின்றது என்னென்னா, எல்லாம் வல்ல சர்வ வல்லமை உள்ள அப்படின்றது தான் அர்த்தம். அப்படி என்ன எல்லாம் வல்லன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு தயாரிப்பு நாலு விதமான செயல்களை செய்யும். ஏன்னா இதில் பதினோரு வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. மூன்று நுண்ணுயிர்கள் உரமாக செயல்படும், மூன்று நுண்ணுயிர்கள் பூச்சி மருந்தாக செயல்படும், மூன்று நுண்ணுயிர்கள் பூச்சி கொல்லியாக செயல்படும், இரண்டு நுண்ணுயிர்கள் பயிர் ஊக்கியாக செயல்படும். இந்த பதினோரு வகையான நுண்ணுயிர்கள் தான் இந்த நாலு விதமான செயல்களை செய்து மூ உரமாக செயல்படக்கூடிய மூன்று நுண்ணுயிர்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு அசோட்டோ ஃபேக்டர். அசோட்டோ ஃபேக்டர் அப்படின்றது என்னென்னா, வளிமண்டல நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்களுக்கு கிரகித்து கொடுக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு பேசிலஸ் மெஜிடாரியம், பாஸ்பரஸ் சொல்லுபிளைசிங் பாக்டீரியா. மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்தை தாவரங்களுக்கு கரைச்சி கொடுக்கும். அடுத்து Flaveria aurantia, potash mobilising bacteria. மண்ணில் இருக்கக்கூடிய பொட்டாஸ் சத்தை தாவரங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அடுத்து மூன்று நுண்ணுயிர்கள் பூச்சி மருந்தாக செயல்படுறது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு Metarhizium anisopliae, Beauveria bassiana, Verticillium lecanii. இந்த மூன்று நுண்ணுயிர்களுமே நம்ம தாவரங்களில் வரக்கூடிய பூச்சிகளான வண்டுகள், சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இலையை சாப்பிடக்கூடிய புழுக்கள், இந்த மாதிரி அனைத்து வகையான பூச்சிகளையுமே இந்த மூன்று வகையான நுண்ணுயிர்களுமே கண்ட்ரோல் பண்ணிடும். அடுத்து மூன்று நுண்ணுயிர்கள் பூஞ்சை கொல்லியாக செயல்படும். Trichoderma harzianum, Bacillus subtilis, Pseudomonas fluorescens. இந்த மூன்று வகையான நுண்ணுயிர்களுமே நம்ம தாவரங்களில் வரக்கூடிய நோய்களான வாடல் நோய், அழுகல் நோய், கருகல் நோய், இலைக்குலை நோய், மேல் சாம்பல் மற்றும் அடிச்சாம்பல், இந்த மாதிரி அனைத்து வகையான நோய்களையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மூன்று நுண்ணுயிர்களுமே பயன்படுது. அடுத்து இரண்டு நுண்ணுயிர்கள் பயிர் ஊக்கியாக செயல்படும். பயிர் ஊக்கி அப்படின்றது என்னென்னா, நம்மளுடைய தாவரங்களோட வளர்ச்சிக்கு, அதாவது வேர் நல்லா வளர்வதற்கும், பூக்கள் நல்லா பூக்கிறதுக்கும், பூக்கள்லேருந்து காய் நல்லா வைக்கிறதுக்குமே இந்த பதினோரு வகையான நுண்ணுயிர்களுமே பயன்படுது. இது ஒரு பாக்கெட் இரநூத்தி ஐம்பது கிராம். இந்த இரநூத்தி ஐம்பது கிராம் ஒரு ஏக்கருக்கு போதுமானது. ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணுயிர்கள் இருக்குது. இது டெஸ்ட்ரோஸ் ஃபார்மில் இருக்கிறதுனால நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இரநூறு பர்சன்டேஜ் தண்ணியில் கரையக்கூடிய தன்மை இருக்குது. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை நம்ம இரண்டுலேருந்து நான்கு நாளைக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்படுத்தணும். நம்ம மூணு டோஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் ஸ்ப்ரே மூலமாக கொடுக்கணும், ரெண்டாவது டோஸும் மூணாவது டோஸும் வேர் வழியாக நம்ம கொடுக்கணும். இதோடைய சிறப்பம்சம் அப்படின்றது பார்த்தோம்னா, இதை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம். அடி உரமாக பயன்படுத்துறது மூலமாக தாவரங்களோட ஆரம்ப நிலையிலேயே அதுக்கு தேவையான நம்ம நுண்ணுயிர்களை கொடுக்கலாம். இது எப்படின்னா, விசிறுதல் மூலமாகவோ, வேர் சிகிச்சை மூலமாகவோ, ஸ்ப்ரே மூலமாகவோ, சொட்டு நீர் பாசனம் மூலமாகவோ நம்ம இதை கொடுக்கலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கி பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு எட்டு நான்கு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம்.